திமுகவினுடைய கூட்டணி எந்த அளவுக்கு ஒரு பலமான கூட்டணின்னு எல்லாருக்கும் தெரியும். சோ திமுக கூட்டணிக்குள்ளேயே விரிசல் வர ஆரம்பிக்குது. திருமாவளவன் அவர்களுக்கு பயங்கரமான ஒரு மன அழுத்தத்துல அவர் இருக்கிறாரு. உண்மையாவே அவர் பாவம்பா அப்படின்னு சொல்லி பல விதமான விமர்சனங்கள் அள்ளி தெரிச்சிட்டு இருக்கிறாங்க தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். அவங்க சொல்றாங்க, அண்ணா நீங்க எதுவும் ஃபீல் பண்ண வேணாம், மன அழுத்தத்துல இருக்கிறீங்க அப்படிங்கிறது சகோதரிக்கு புரியுது, அதை வந்து ரொம்ப எல்லாம் வெளியே காமிக்காதீங்க, பாத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சொல்லிட்டு இருக்காங்க. திமுகவினுடைய கூட்டணிக்குள்ள இருந்து நம்மளை உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் எல்லாரும் பிளான் பண்ணுவாங்க. பட் கொஞ்சம் கூட நம்ம பிளேஸே கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு viduthalai சிறுத்தை கட்சி திருமாவளவன் அவர்கள் ரொம்ப தெளிவா அந்த தலைவர் சொல்லியிருக்கிறாரு. சோ அவர் சொன்னதுக்கு அப்புறமா அந்த ஜூம் மீட்டிங் கால் வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க இருக்கிற தொண்டர்களை அவங்க முக்கியமான ஆட்கள் வச்சு இங்க ஒரு ஜூம் மீட்டிங் கால் வந்துட்டு ஜூம் இந்த சென்ஸ் ஃபேஸ்புக்ல ஒரு மீட்டிங் கால் மாதிரி போயிருந்திருக்கு. இந்த ஒரு கால் அவர் வந்துட்டு என்ன திமுகவை தவிர வேற நம்மளுக்கு என்ன எங்கேயுமே இல்லையா, யாருக்கிட்டயுமே நம்ம போக மாட்டோமா என்ன, அந்த மாதிரி இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஆனா திமுகவை யாரும் எதுவும் சொல்லாம அதை உடையாம நம்ம பாதுகாக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. பட் இந்த ஒரு விஷயம் ஒரு மாதிரி நெகட்டிவா தான் டிரான்ஸ்ஃபர் ஆக ஆரம்பிச்சது. திமுகவை தவிர வேற எதுவும் எங்களுக்கு இல்லையா, வேற கட்சிக்கு நாங்க போக மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் மாதிரி அவர் மென்ஷன் பண்ணியிருந்தாரு இல்லையா, இதை மற்ற கட்சிகள் எல்லாரும் கையில பிடிச்சிட்டாங்க. அப்போ திமுக இப்போ வந்து முக்கியமான ஒரு ஆள் அவங்க கூட்டணியில இருக்கிறவங்கள இழக்க போறாங்களா, அப்ப அவங்க யார் கூட சேர போறாங்க அப்படிங்கிற மாதிரி அதுக்குள்ள பார்த்தா கலகல கலகலன்னு பல ரூமர்ஸ் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த வகையில அதுக்குள்ளவே தமிழிசை வந்துட்டு நீங்க ரொம்ப மன அழுத்தத்துல இருக்கீங்கன்னு எனக்கு புரியுது, கொஞ்சம் பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாம திமுகவுல கம்யூனிஸ்ட் வந்து சரியா அவங்க மதிக்கிறது இல்ல, திடீர்னு வேல்முருகன் வந்து எப்படி பேசுறது அப்படின்னு அவங்க கிட்டே கத்துக்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையில அவரு இருக்காரு. திடீர்னு பார்த்தா திருமாவளவன் வந்து எங்களுக்கு என்ன வேற திக்கே இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவரு நினைக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி முக்கியமான ஆட்களை எல்லாமே வந்து திமுக கொஞ்சம் கொஞ்சமா இழந்துட்டு இருக்கா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எல்லாம் கேட்டிருந்தாங்க. சோ இப்ப நடந்துட்டு இருக்கிற பல விஷயங்கள் மக்களுக்கு அகேன்ஸ்டா பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. திமுக என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? திருச்சி உறையூர்ல குடிநீர் கூட கழிவு நீர் கலந்து அந்த கழிவு நீரை மொத்தம் 3 பேர் குடிச்சு இறந்து போயிருக்காங்க. இந்த மாதிரி மக்களுக்கு பல பிரச்சனைகள் பல இஷ்யூஸ் இருந்துட்டு இருக்கு. இது எதையுமே கவனிக்காம மும்மொழி கொள்கைக்காக நாங்க போராட்டம் பண்றோம், அதுக்கு எகேன்ஸ்டா பேசுறோம், தொகுதி மறுவரையறை, நீட் பிரச்சனை அண்ட் வந்து கச்சத்தீவு அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத விஷயங்கள் இப்போ கரண்ட் சுச்சுவேஷனுக்கு தேவையில்லாத பல விஷயங்கள் நீங்க பேசிட்டு இருக்கீங்க, மக்களுக்காக ஏன் பேசல அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை கொதிச்சு கொதிச்சு பேசிட்டு இருந்தாங்கன்னா பாத்துக்கோங்களேன். சோ அவங்க சொல்றாங்க, இங்க தமிழகத்துல கண்டிப்பா இரட்டை இலையோட தாமரை மலரதான் போகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கண்டிப்பா எங்களுடைய கூட்டணி எந்த அளவு சூப்பரான ஒரு பாண்ட்ல இருக்கு பாருங்க. அதிமுக BJP சூப்பரா சேர்ந்துட்டோம், ஆனா உங்களுடைய கூட்டணி உடையிற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நக்கல் நையாண்டியோடய பேசியிருக்காங்க. சோ இவங்களுடைய கூட்டணியே இதுக்கு முன்னாடி என்ன கதியில இருந்துச்சுன்னு தெரியல. சடனா இப்போ அதுவும் ஒரு வருஷம் இருக்கு இன்னும் சட்டமன்ற தேர்தல் இருக்கிறதுக்கு. ஆனா அதுக்குள்ளவே வந்து இவங்க இந்த அளவுக்கு அமித்ஷா வந்து ஒரு வருஷ காலத்துக்கு முன்னாடியே வந்து அவங்களுடைய கூட்டணியை உறுதி பண்ணி இவ்வளவு அளவுக்கு தெளிவா பண்ணிட்டு போயிருக்காங்க அப்படின்னா டிஎம்கே ரொம்ப சப்போர்ட்டா ரொம்ப ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்க அப்படிங்கிறதுனால அது ரொம்ப சேலஞ்சான ஒரு விஷயம் அப்படிங்கிறது அமித்ஷா வந்து புடிச்சுதான் முன்னாடியே அதற்கான ஒரு வேலைப்பாடுகள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி தான் அதிமுக அண்ட் BJP யை சேர்த்திருக்கிறதாகவும் தகவல்கள் வந்திருக்கு. ஸோ இப்போதைக்கு திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிறது தான் எல்லா கட்சிக்கும் இருக்கிற ஒரே ஒரு சூசக மந்திரமா இருக்கு. பட் ஏடிஎம்கே, அதாவது அதிமுகவுக்கு எடப்பாடி அவர்களுக்கு செம்ம செம செம்ம ஒரு கட்டாயம் கட்டளை வாழ்வாசாவா போராட்டம் தான். Because our in case திமுகவுல இந்த கூட்டணி எல்லாம் உடஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, நினைச்சு பார்க்கவே அவ்வளவுதான். சோ இப்ப இந்த கூட்டணி, அதாவது அதிமுக BJP இவங்க கூட இன்னும் சில கூட்டணிகள்லாம் வருது அப்படின்னு சொல்றாங்க. வந்துருச்சுன்னா நல்லா இருக்கும். என்ன நடக்குதுன்னு தான் பார்க்கலாமே. இன்னும் வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதிமுக BJP சேர்ந்துட்டாங்க, இவங்க கூட தேமுதிக வர போறாங்க, அண்ட் BJP கூட ஆல்ரெடி இருந்தா பாமக. சோ இவங்க இல்லாம இன்னும் அடிஷ்னலா இவங்க சேர்ந்தா, இந்த கட்சி வந்தா, இந்த கூட்டணியில அமைச்சா இன்னும் சூப்பரா இருக்கும்பா அப்படின்னு யாரை நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.